ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனரும் தலைவரும் ஆகிய வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க இந்த நிலையில் ஒவ்வொரு கட்சியும் அவர்களுடைய பலத்தை காண்பது, கூட்டணி பேரம் பேசுவது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடக்குது. குறிப்பாக திருச்சிக்கு தெற்க திருநெல்வேலி வரையும் ஒரு கணக்கு பண்ணி தென் மாவட்டங்கள் அதில் இருக்கக்கூடிய வாக்குகள், ஓட் பேட்டர்ன், இதை வச்சு கட்சிகள் சில விஷயங்கள் சொல்லும். அந்த விதத்தில் பாஜக மாநில தலைவர் திமுக ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், க ராம்நாடு, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை எல்லாம் எடுத்து ஒன்று கூட ஜெயிக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்புறம் இபிஎஸ் அணி அதிமுகலேருந்து பல பேர் பாஜகவுக்கு வர போகிறாங்கங்கிற மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கொஞ்சம் கடுமையான முறையிலே கூட அனைவரும் இப்போ அண்ணாமலை விமர்சனம் பண்ணுறாங்க. நேற்றைய கூட முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியிருக்கிறாரு, பூச்சாண்டி ஒரு மாயாண்டி அப்படின்ற அளவில் பேசியிருக்கிறாரு. செல்லூர் ராஜு கூட, முன்னாள் அதிமுக அமைச்சர் செல்லூர் ராஜு கொஞ்சம் கூட வாய் கொழுப்பு கூட அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாரு. காரணம் வந்து புழுகு அரசியலில் புழுகு மூட்டையாக இன்றைக்கு அவுத்து விடக்கூடிய மனிதராக அண்ணாமலை தமிழகத்தில் என்னை பொறுத்தவரை கோமாளித்தனமான பேச்சுக்களாக தான் பேசுகிறாரே தவிர ஒரு ஆரோக்கியமான அரசியல் தமிழக மண்ணில் அவர் பேசலை. குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கிற அடிப்படையில் பேசலை. திமுக ஃபைல்ஸ் ஒன்று, ஃபைல்ஸ் டூ, ஃபைல்ஸ் த்ரீனாரு. என்ன நடவடிக்கை ஆயிருக்கு? எந்த நடவடிக்கையும் இல்லை. அதை போன்று தான் இப்பொழுது திமுகவை கடுமையாக பேசிக்கிட்டு கொண்டு வந்தவர் அண்ணா திமுகவையும் பேசுகிறாரு. நேற்றைக்கு பேசியிருக்காரு இந்த தகவல்லாம், திமுக ஒரு சீட்டு கூட வராதுன்றாரு. நான் இந்த பேட்டி எல்லாரும் மக்கள் பார்ப்பாங்க, தேர்தலுக்கு பின்னாடியும் பார்ப்பாங்க. நான் அதனால் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், திருச்சிக்கு அங்கிட்டு இல்லை, தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி உட்பட முப்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று நாற்பது, நாற்பதுலேயும் திராவிட முன்னேற்ற கழகம் மதச்சார்பற்ற கூட்டணி வெற்றி பெறும். நான் அந்த பேட்டியில் உறுதியாக சொல்லிட்டேன், அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் கருத்து திணிப்புன்னு ஒன்று போட்டு ரெண்டாவது இடம் பாஜக வரும், மூணாவது இடம் எடப்பாடி அணி வருன்ற மாதிரி ஒரு திணிப்பை பத்திரிகைகள் ஊடகங்கள் மூலமாக திணிக்கிறாங்க. நான் அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து தேர்தலில் சந்திக்கிறவன், நானும் தேர்தலில் போட்டிட்டு அடிப்படையில் சொல்கிறேன். கள நிலவரம் பாஜக அண்ணாமலைக்கு சவாலாகவே இந்த பேட்டி இருக்கட்டும், நாற்பது தொகுதியும் ஜாமீன் தொகை வாங்கம்மா. கள நிலவரம் அப்படி இல்லை. நீங்கள் கள நிலவரம் மோசமாக இருக்குது பாஜகவுக்கு. அங்கொன்று இங்கொன்றும், அதாவது மரணத்தின் எல்லையை தொட்டுட்டு இருக்கிறாள் பூரா கட்சியில் போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எங்கேயாவது குடுகுடு இளைஞரை கட்சியில் சேர்க்குறீங்களா? அண்ணா திமுகவில் முன்னாள் எம்எல்ஏக்கள் எழுபத்தி ஏழு எம்எல்ஏ இருந்தவங்க வீடு போ போன்றது காடு வாவான்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வீட்டில் படுத்து கிடக்கிற ஆளை கூட்டு போய் ரெண்டு லட்ச ரூபாய் கையில் கொடுத்துட்டு முன்னாடி அதிமுக அமைச்சர் வந்து பாஜகவில் சேர்ந்து அவர் சேர்ந்தனா என்ன ஆக போகுது?
அவங்க மனைவியே இல்லை. அப்புறம் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தாண்டின வயசான கேஸுகளை கொண்டு போய் தள்ளி ஏற்றிட்டு போய் ஸ்ட்ரெச்சரில் ஏற்றிட்டு கொண்டு போய் டெல்லியில் போய் சேர்த்துட்டு வர்றீங்க.
ஆக்டிவா அரசியல் ஈடுபடு,
நான் இளைஞர் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பின்னாடி எம்எல்ஏ யாராவது வந்திருக்காங்களா? அந்த எழுபத்தி ஏழு எம்எல்ஏ எம்ஜிஆர் காலத்தில் அவங்களுக்கு இப்போ சுயநினைவே இல்லை. அவங்க வந்து எந்த கட்சியில் இருக்க முடியாது இல்லாமல் இருக்கிறவங்கள கூட்டு போய் அப்படி போய் பாஜக இருக்கிறீங்கன்னு சொல்லிக்கிற.
நீங்க பாஜக இருக்கீங்க அப்படின்னு
அதில் ஒருத்தர் பழைய நம்முடைய நாமக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் போயிட்டு வந்துட்டு சொல்லிட்டாரு, என்னை கூட்டு போனாங்க, நான் அந்த கட்சியில் சேரலை, சும்மா என்னை டெல்லிக்கு வான்னு கூட்டு போனாங்கன்ட்டு பகிரமாக பேட்டியே வந்திருக்கு. அதில் கேலியும் கூத்துமா பண்ணிட்டு இருக்காரு. பத்தாண்டுகள் இந்த நாட்டில் மிக மோசமான நிலைக்கு தமிழ்நாடு இந்தியா தள்ளப்பட்டிருக்கு. மோடியுடைய ஆட்சியில் பொருளாதாரம் மிக மிக பின்தங்கியிருக்கு. சிறு குறு தொழில்கள் நசுக்கப்பட்டிருக்கு. தென் மாவட்டங்களில் மக்களுக்கு எந்த விதமான பயன்? நான் குறிப்பிட்ட அண்ணாமலை என்ன சொல்கிறேன், பத்தாண்டுகளில் தென் மாவட்டங்களுக்கு இன்னும் தொழிற்சாலை ஆயிரம் பேர் வேலை பார்க்குற தொழிற்சாலையை ஒன்றிய அரசு கொடுத்துருக்குறோம். மதுரையில் உசிலம்பட்டி பகுதியில் கொடுத்துருக்குறோம், திருநெல்வேலியில் கொடுத்துருக்குறோம், தூத்துக்குடியில் கொடுத்தோம், ராமநாதபுரத்தில் கொடுத்துருக்கோன்னு சொல்லுங்கள். யார் ஒன்றிய அரசால் மக்கள் நன்மை அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லுங்கள். எந்த நன்மையும் இல்லை. சாதி சங்கங்களே அங்கே தூண்டி விடுற வேலையை சில பேர் இப்போ புது ஃபேஷன் என்ன தெரியுமா உங்களுக்கு, இப்படி தாடி வச்சுக்கிறது, ஒரு மஞ்சள் சட்டையை போடுறது, காவி காவி சட்டையை போடுறது, ஒரு சாதி தலைவன். சாதி தலைவர் தமிழ்நாட்டு அரசியல் யாரை வெற்றி பெற்ற முடிஞ்சிருக்கா? வெற்றி பெற்றிருக்காங்களா இது வரைக்கும்? வெற்றி பெற்ற வரலாறே கிடையாது. தமிழ்நாடுடைய வித்தியாசமான ஒரு மண் இந்த மண். இந்த மண்ணில் வடக்க மாதிரி அவங்க என்ன நினைக்கிறாங்க, சாதி சங்க தலைவர்களை உருவாக்குறாங்க. கிரியேட்டட் பட் not நேச்சராக வரல சாதி சங்கம். இங்கே சாதி சங்கம் உண்டு எப்பொழுதும். அவங்க திருமணம், உறவு முறைகள் இந்த மரபுகளுக்காக வச்சிருப்பாங்களே தவிர அது அரசியல் களத்துக்கு வந்து இதுவரைக்கும் வெற்றி பெற்றது இல்லை. நீங்கள் அந்த அடிப்படையில் இப்போ என்ன பண்ணுறாரு அண்ணாமலை, தென் மாவட்டத்தில் அங்கங்கே சாதிகளை தூண்டி விட்டுக்கிட்டு சின்ன சின்ன குட்டி தலைவர்களை உருவாக்கி விட்டு அவங்க சொன்னால் ஒட்டுமொத்த சமூகம் வாக்களிக்கும் நம்புறாங்க. உதாரணத்துக்கு நேற்று மதுரையில் ஒரு விழாவில் பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? முத்துராமலிங்கத்தேவர் தான் எனக்கு முதல் கடவுள்னு சொல்கிறார். நான் மக்களை வந்து நீ முட்டாள் நினைக்கிற முக்குலத்தோர் மக்களை, வீரமும் விவேகமும் உள்ள மக்கள் முத்துராமலிங்கத்தேவர் சொன்ன மாதிரி அங்கே இருப்பான். நீ என்ன நினைக்கிற குல நீ முதல் தெய்வம்னு சொன்னால் பாஜக தலைவராக வர்றதுக்கு முன்னாடி என்னைக்காவது தேவர் குரு பூஜைக்கு வந்திருக்கியா? உனக்கு தேவரை பற்றி என்ன தெரியும்? சனாதனத்தை ஆதரித்தவர் தேவர்னு ஒரு புருடா விடுற. சனாதனத்தை ஆதரித்தா அவர் வள்ளலார் ஏன் வழிபடுறாரு? சங்கராச்சாரியாரை
வள்ளலாரையும் அவங்க இந்துத்துவத்தினாலதான் பாக்குறாங்க. அவரு ஆளுநர் அவங்கெல்லாம் அப்படித்தானே சொல்றாங்க.
ஆமா திருவள்ளுவரவே அவங்க சொல்றாங்களே,
வள்ளலார்
வரலாற்று, அதான் வரலாற்று திருடு. இப்ப எல்லா தலைவர்களுமே பெரியார் வந்து சங்கராச்சாரியாரை எதிர்க்கக்கூடியவர். அண்ணா காஞ்சிபுரத்தில் இருந்தார், சங்கராச்சாரியர் பக்கம் மடம் பக்கம் போகாதவர். தலைவர் கலைஞர் அது மாதிரி இருந்தார். ஆனால் முத்துராமலிங்க தேவர் என்னைக்காவது இந்து மதத்தினுடைய ஆதரவாளர் முத்துராமலிங்க தேவர்னு சொல்கிற அண்ணாமலை அந்த பேச்சை நம்பிக்கிட்ட சில கூமுட்டைகளை என்ன கேட்கிட்டு கேட்டால், சங்கராச்சாரியாரை முத்துராமலிங்க தேவர் என்னைக்காவது சந்திச்சிருக்காரா? பசும்பொன்னிலிருந்து கிளம்பி வர்றவர் வடலூர் வந்திருக்கிறார், வள்ளலாரை வழிபட்டிருக்கிறார், வீட்டில் சங்கராச்சாரியர் படத்தை வழிபடலை. அதனால வரலாற்றை திருப்புவாதம் பேசுகிறாங்க. நேதாஜி வந்து மிகப்பெரிய படையை இரண்டாம் உலகப் போகும்போது திரட்டினார். எதுக்கு திரட்டினார்? ஆங்கில ஏகாதிபத்தியத்தை விரட்டி அடிக்க வேண்டும் படை மூலமாகன்னு சொல்லி வர்றாரு. காபூல் வழியாக அஸ்ஸாம் வழியாக அவர் வருகின்ற பொழுது அன்றைக்கு இந்து மகாசபை என்ற பேரில் வீர சாவாக்கர், அண்ணாமலைக்கு இந்த வரலாறுல தெரியாது, முக்குலத்தோர் மக்களை தெரிஞ்சு வச்சிருக்கான். வீர சாவார்கார் வந்து என்ன சொல்றாரு? இந்தியாவுக்கு படை திரட்டி வருகிற நேதாஜியை விரட்ட வேண்டும். நேதாஜிக்கு தெற்க படை திரட்டினது யாரு? தெற்க படை திரட்டினது முத்துராமலிங்க தேவர் திரட்டுறாரு. நீங்க எஸ் ஏ ராஜன் எழுதிய வரலாற்று புத்தகத்தை படித்தா நம்முடைய முன்னாள் வரலாற்று பேராசிரியர் காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் இருந்த S A Rajan South Indian Rebellion ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அதை தென்னாட்டு புரட்சி என்ற ஆங்கிலத்தை தமிழாக்கத்தை முன்னாள் அமைச்சர் பொன்முத்துராமலிங்கம் வெளியிட்டிருக்கார். அதில் நீங்கள் பார்த்தீங்களாக்க நாற்பத்தி ரெண்டு பேர் நாடு கடத்தப்படுறான். யாருனால? முத்துராமலிங்க தேவர் நேதாஜி படைக்கு ஆதரவு திரட்டினவர், வெள்ளைக்காரனை வெளியேற்றணும் போராட்டத்துக்கு திரட்டினவர். அந்த படைக்கு எதிராக ஆள் திரட்டினவர் தான் வீர சாவர்கர், அண்ணாமலை கூட்டம், மோடி கூட்டம். இந்த கூட்டத்தை எப்படி முக்குலத்தோர் ஆதரிப்பான்? அதனால் இது வந்து ஒரு வரலாற்று பொய்யை கட்டமைக்க பார்க்குறாங்க. அதை போன்றுதான் நம்முடைய தேவேந்திர குல வேளாளர்கள், அவர் பூர்வீக குடிமக்கள். அவங்களுக்கு நீ வந்து அவங்கள பட்டியலினத்திலிருந்து வெளியேறணும் அவங்க நீண்ட நாளாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இவன் செஞ்சு தரேனாரே, நான் நிறைய தரேன், நீங்க தேவேந்திரர்னு சொன்னாரே.
இதுவரைக்கும் பத்தாண்டுகள் ஆச்சு. எந்த ஜாதிக்காவது நான் என்ன சொல்றேன், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்களுக்கு பத்தாண்டுகளில் மோடி ஆட்சியில் பூர்வ குடிமக்களான வேளாளர் மக்கள்னு அழைக்கப்படுகிற நம்முடைய தேவேந்திர குல மக்களுக்கு மக்களுக்கு பட்டியல் சார்ந்து வெளியேற்றி கொடுக்க முடியல, நேரம் இல்லையா? இன்னொரு தேர்தலை செய்ய போறீங்க, எப்படி நம்புவாங்க அந்த மக்கள்? எப்படி உங்களை நம்புவான்? அதை விட முத்துராமலிங்க தேவருக்கு மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நீண்ட ஆண்டுகளாக ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் முக்குலத்தோர் அமைப்புகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வெக்கம் கேட்டவங்க வேண்டாம் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு மோடிஜின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்களே தவிர பத்தாண்டுகளில் அவங்க நினைச்சிருந்தா முத்துராமலிங்க தேவர் விமான நிலையத்தை பேர் வச்சிருக்கலாம்ல, டிஎன்டி ஆக்கியிருக்கலாம்ல, ஏற்கனவே டிஎன்டி எழுபத்தொம்பது வரைக்கும் டிஎன்டியாக தானே இருந்தோம். முக்குலத்தோர் மக்கள் இந்த பகுதியில் இருந்தாங்களே, ஏன் கொடுக்கல? பத்தாண்டுகளில் மோடி செய்ய முடியாததை இனி என்ன செய்ய முடியும்? எப்படி ஓட்டு போடுவாங்க? அல்ல, தெற்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் பாஜகவை தன்னுடைய இன எதிரியாக, நம்முடைய கல்விக்கு எதிராக, நம்முடைய கலாச்சாரத்துக்கு எதிரான, பண்பாட்டுக்கு எதிரான, இளைஞர்களுக்கு எதிராக, மாணவர்களுக்கு எதிராக ஒரு கட்சி இந்த நாட்டை பத்தாண்டுகள் ஆண்டு பின்தள்ளி இருக்கிறது. ஆகவே பாஜகவை விரட்டி அடிக்க என்ற எண்ணம் கீழிருந்து மேலே வரைக்கும் படித்தவர்கள், படிக்காத அனைத்து மக்கள்கிட்டையும் ஒரு மிகப்பெரிய மௌன புரட்சி தமிழ்நாட்டில் இருக்கு.
ஆனால் அவங்க வந்து முத்தரையர் சமூக தலைவர்களோட நின்றுக்கிறாங்க, முக்குலத்தோர் சில பேர் அவங்க பக்கம் போய் நின்றுக்கிறாங்க. இவங்களுக்கு மேலே வேகமாக திராவிடத்தை அழிக்கணும், பெரியார் அழிக்கணும்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் அண்ணாமலை சொல்கிறாரே, பார்த்தீங்களா தேவர் சமூகம் என் பக்கம் இருக்குது, முத்தரையர் இருக்கு, தேவேந்திர குல வேளாளர்கள் என் பக்கம் இருக்கிறாங்க, இப்படிதானே பேசுகிறாங்க.
ஊருக்கு நாட்டுக்கு அடையாளம் தெரியாத ரெண்டு பேரை கூட்டு வச்சுட்டு முக்குலத்தோர்னு சொன்னால் நம்ப முடியுமா? நீங்கள் மூக்கேத்தவர் முக்குலத்தோர்ல ஒரு மிகப்பெரிய தலைவர். அவருக்கு பின்னாடி இந்த சமூகம் நின்றுச்சுன்னு சொன்னால் கலைஞருக்கு பின்னாடி நின்றிருந்தார். ஒரு மாயத்தேவர் வந்தார் எழுபத்தி மூணுல அதிமுகவுக்கு அடையாளமாக. அதே போன்று இன்றைக்கு அகில இந்திய ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கமே பல்வேறு கூறுகளாக பிரிந்திருக்கிறது. அதில் நீங்கள் பார்த்தா அங்கீகரிக்கப்பட்ட ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம்லாம் இடதுசாரி சிந்தனையில் இருக்காங்க. சில பேர் பிழைப்பு நடத்துறது தேவரை பற்றியே தெரியாமல், தேவருடைய அரசியலை புரியாதவர்கள், அவர்களுக்கு அந்த சமூக மக்களுக்கும் தொடர்பு இல்லாதவர்கள், தேவருடைய விடுதலை போராட்ட வரலாறை தெரியாதவர்கள் தேவரை பற்றி சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லா ஜாதி அமைப்புகள்லையும் அடுத்த வீட்டுக்கு தெரியாதவன் அந்த அமைப்பு வச்சு நடத்துகிறவனை தான் அண்ணாமலை தூக்கியிருக்காரு. தவிர ஒட்டுமொத்த தேவர் சமூகமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர் யார் இருக்கா? அப்ப யார் இருக்கா?
பொதுவாகவே யாரும் அப்படி இல்லை,
யாரும் இல்லை. எந்த அமை எந்த ஜாதியிலுமே அப்படி இல்லை. இவங்களா தாடியை வளர்த்துக்கன்றான், நீ ஒரு கருப்பு சட்டையை வேணா காவி சட்டையை போட்டுக்கன்றான், மீசையை வச்சுக்கன்றான்.
போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்குது அவங்களுக்கு,
போலீஸ் அவங்களுக்கு உயிருக்கு பய. நீங்கள் இவ்வளோ பெரிய ஜாதி தலைவர் தலைவர் வீரக்குடின்றீங்க, பூர்வ குடின்றீங்க, நாங்கள் பிறக்கும் போதே வாளோடு பிறந்தோம்ன்றீங்க, அப்புறம் எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு உனக்கு? இப்போ நாங்கள் கருப்பு சட்டைக்காரங்க, வெகுஜன அரசியல் பண்ணுறோம், பெரியார் சொந்த நாள்ன்றான், நாங்கள் தனியாக தான் போகிறோம். யாருக்காவது பாதுகாப்பு இருக்கா? திராவிட குளத்தூர் மணிக்கோ ராமகிருஷ்ணனுக்கோ ஆசிரியருக்கோ எந்த போலீஸ் நான் கேட்கவும் மாட்டோமே.
போலீஸ்லாம் கிடையாது.
கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன். நாங்கள் மக்கள் பணியாற்றுறோம், மக்களை பிளவுபடுத்தலை. அனைத்து மக்களும் ஒன்றுன்றோம், அனைத்து மக்களுக்கும் கல்வி வேணுன்றோம், அனைத்து மக்களுக்கும் வேலை வாய்ப்பு வேணுன்றோம், அனைத்து மக்களும் அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகரால் வேணுன்றோம். கடவுளுக்கு முன்னாடி அனைவரும் சமம்னு சொல்கிறோம், சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம்ன்றோம். நீ அப்படி சொல்லலையே. பிஜேபி என்ன சொல்ற? பத்தாண்டுகள் என்ன செய்திருக்கிற நாட்டுக்கு? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன செய்திருக்கிற? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன பண்ணியிருக்க? மலைவாழ் மக்களுக்கு என்ன பண்ணியிருக்க? இந்த பட்டியலை தான் அண்ணாமலை பேசணும். அதை விட்டுட்டு ராமருக்கு கோயில் கட்டுறதுனால என்ன உனக்கு கிடைக்க போகுது? வேலை வாய்ப்பு கிடைக்க போதா?
மதுராவில் கோயில் பிரச்சனையை கிளப்புறனால இவனுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு இங்கே மொழி பிரச்சனை இருக்குது. என் மொழியை வந்து நீ வந்து கடவுள் மொழியாக இல்லை, அது வந்து சமஸ்கிருதம் கடவுள் மொழின்னு சொல்கிற, என்னை அங்கேயே இழிவுபடுத்துகிற, என்னை கோயிலுக்குள்ள அனைத்து ஜாதி அர்ச்சகராகலாம் அப்படின்ற சட்டத்தை திராவிட மாடல் அரசு கொண்டு வந்தால் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நீ எதிர்ப்பு தெரிவிக்கிற.
ஆமாம், கேஸ் போடுறோம்.
அப்போ என்னை நீ வந்து என்னை கடவுளுக்கு முன்னாடி நான் சமம் இல்லைன்னு சொல்கிற, பிறப்பால் என்னை வந்து நீ வந்து என்னை தாழ்ந்தவன் சொல்கிற, கடவுள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டான்னு சொல்கிற, நான் பேசுகிற மொழி ஏற்றுக்கிற மாட்டான்ற, நான் பிறந்ததே வந்து கடவுளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு பிறந்த ஒருத்தன், நீ தூரமாக நின்று கடவுளை பாருன்னு சொல்கிற. இவ்வளவு கொடுமைகளையும் பண்ணிட்டு இது சாதனைன்னு சொல்லிட்டு ரெண்டுல ஜாதிக்காரங்க ரெண்டு பேரை பிடிச்சி கூலிக்கு பிடிச்சி மாரடைக்கு மாரடைப்பு நடத்துகிற மாதிரி அவங்கள வச்சுக்கிட்டு நீ வந்து எல்லா ஜாதியும் பின்னாடி இருக்குன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் எடுக்குமா? இங்கே மிகப்பெரிய ஆழமாக சித்தாந்த போர், இந்தியாவிலேயே மிகப்பெரிய சித்தாந்த போர் தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலும் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே பொதுவுடைமை இயக்கம், திராவிட இயக்கம் நூறாண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் திராவிட இயக்க சித்தாந்தம் அன்றைக்கு தான் கா ஆர்எஸ்எஸ் தோற்றுவிக்கப்பட்டது. கரெக்டாக நூறு வருஷம் வருது. இந்த சித்தாந்த போரில் இறுதி போர் ஆர்எஸ்எஸ் வீழ்த்தப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. வரலாற்று கட்டாயம். இந்த மண்ணில் திராவிட சித்தாந்தம் ஆர்எஸ்எஸ்ஸை வீழ்த்தும்.
ஆனால் பாரதிய ஜனதா நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, ஏதாவது இருக்கிற கட்சியினுடைய கட்டமைப்பை உடைக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அதிமுகவை உடைச்சிட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள் வந்து இப்போ ஏன்னா அதிமுகங்கிறது தமிழ்நாட்டில் எழுபத்தி மூணுக்கு அப்புறம் பெரிய கட்சியாக தான், அதை இன்றைக்கி மூணு நாலு பிரிவாக உடைச்சிட்டாங்க. உடைச்சிட்டு பார்த்தீங்களா எல்லாருமே மோடியோட ஆளாக தான் இருக்கிறாங்க. இபிஎஸ், ஓபிஎஸ், தினகரன், சசிகலா என்ன வேணாலும் சொல்லிக்கோங்கப்பா, டெல்லி எடுத்து பேச மாட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை கொண்டு வர்றாங்க. இபிஎஸ் நான் போக மாட்டேன்னு இப்போ உறுதியாக நிற்கிற மாதிரி இருந்து நீங்களே சொன்னீங்க, அமைச்சர்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு. ஆனால் வேலுமணியை வந்து ஒரு தனியாக டெல்லியில் டீல் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது நம்ப தகுந்த தகவலாக எதுவும் எதுவுமே தெரியல. ஆனால் அப்பப்போ பாருங்கள் வேலுமணி போக போகிறாரு, வேலுமணியை குறி வைக்கிறாங்க. ஏன்னா இபிஎஸ் எதிர்க்கிறாரா, அவர் ஒரு கவுண்டர் பெல்ட்டில் அவர் நமக்கு எதிர்த்து நிற்கிறாரா, இன்னொரு கவுண்டர் வேலுமணியை பிடிச்சி அவருக்கு கவுண்டர் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறாங்கிறாங்க. மாஃபா பாண்டியராஜன் ஏற்கனவே ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர் தான், அவரை எப்படியும் டீல் பேசி கூப்பிட்டுருவாங்க. ஸோ எப்படினாலும் எடப்பாடி தன்னோட இருக்கணும், தாங்கிட்ட இல்லையா உங்ககிட்ட இருக்க ஆளை நான் எப்படியாவது சேர்த்துருவேன், இடியோ மோடியோ ஏதோ ஒன்று காட்டி நாங்கள் சேர்த்துருவோங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து தொடர்ச்சியாக பேசுகிறாங்களே, இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக என்பது புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்துக்கு பின்பாக அவர்கள் குடும்பிக்கு சென்று விட்டது, மோடியுடைய குடும்பிக்கு போய்விட்டது என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை எனக்கு. ஆனால் எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒன்றரை கோடி தொண்டை அந்த கட்சியில் நானும் பயணித்தவன், அந்த கட்சியில் நான் ஒரு பிரிவாக நடத்திக்கிட்டு இருக்கனால சொல்கிறேன். தொண்டர்கள் மனநிலை லேடியா மோடியான்னு கேட்ட அந்த நிலையில தான் தொண்டர்கள் இருக்கிறார்களே தவிர இவர்கள் ஈடிக்கும் பயப்படட்டும் மோடிக்கும் பயப்படட்டும், நம்ம அந்த லேடி சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இந்த முறை திராவிட இயக்க சித்தாந்தத்துக்கு வாக்களிக்கிறன்றதுல அடிமட்ட உண்மையான இந்த புரட்சி தலைவர் புரட்சி தலைவருடைய தொண்டை இருக்கான்றதை அவனுடைய கண்ணாடி போல் அவனுடைய மனநிலையை அறிந்து நான் சொல்கிறேன்.
அந்த அந்த நிலையில தான் இருக்கு.
அதனால் அவங்க வேலுமணியோ யார் வேணாலும், ஓபிஎஸ் போயிருக்கார், ஓபிஎஸ் முன்னாடி யார் இருக்கா?
தென் மாவட்டம் இல்லையா அவர் முன்னாடி?
ஜீரோ. ஓ பன்னீர்செல்வம் ஜீரோ, எங்கேயும் கிடையாது. நான் சவால் வரேன், அவர் வந்து மகன் நிற்கட்டும் தேனியில் பாஜக கூட்டணியில் அவர் நிற்க போறேன்னு இருக்காரு, நிற்கட்டும், ஜாமீன் தொகை வாங்குறாரான்னு பார்ப்போம். இரட்டை இலை, அவர் வெற்றிக்கு காரணம் இரட்டை இலை. அந்த அம்மா படம், எம்ஜிஆருடைய படம், அதிமுக, இதோடைய அர்த்தம் தான். அதனால் யார் போனாலும், சசிகலா போனாலும் சரி, டிடிவி போனாலும் சரி, இவங்கெல்லாம் முக்குலத்தோர். முக்குலத்தோருக்கு இவங்க என்ன பண்ணாங்க? முக்குலத்தோர் சமுதாயத்தில் பிறந்துட்டாலே போதுமா? அந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு என்ன பண்ணாங்க? சசி சசிகலா வந்து அம்மாவுடைய நிழலாக இருந்தாங்க. யார்கிட்டயாவது பணம் வாங்காமல் அமைச்சர் ஆக்குனாங்களா? எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்தாங்களா? இன்னைக்கு எத்தனை முன்னாள் எம்எல்ஏ அவங்க பின்னாடி இருக்கிறாங்க? முன்னாள் அமைச்சர் எத்தனை பேர் இருக்காங்க? ஏன்னா யார்கிட்டையும் அவங்க பணம் வாங்காமல் செய்யலையே. டிடிவி இருக்கார், டிடிவி முன்னாடி எத்தனை முக்குலத்தோர் மக்கள் திரண்டுருவான்? அந்த சமூகத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு கல்லூரி ஏற்படுத்தி கொடுத்தாங்களா? உசிலம்பேட்டை ஒரு சட்டக்கல்லூரி ஏற்படுத்தி கொடுத்தாங்களா? கலைஞர் காலத்தில் மூணு கல்லூரியில் ஏற்படுத்தப்பட்டது. மு கே தேவர் சொல்லி ராம்நாடு, திருநெல்வேலி, மதுரை. அதுக்கு பின்னாடி இவங்க அம்மாவுடைய நிழலாக இருந்தாங்கல்ல, ஒரு மருத்துவக் கல்லூரி, ஒரு பெரிய திருமண மண்டபம்,
இப்போ ஒரு வீடு கட்டியிருக்காங்களே,
அது அவங்க சொந்த கட்டியிருக்காங்க. அந்த போயஸ் கார்டன் அவங்க ஜோதிடர் சொன்னால் போயஸ் கார்டன்லேருந்து அரசியல் வந்து நினைக்கிறாங்க.
ரஜினிகாந்தெல்லாம் பார்த்து கோயில் மாதிரி இருக்குன்னு இருக்காரு ரஜினிகாந்த்.
ஆனால் இவங்க பின்னாடிலாம் மக்கள் சக்தி தரல மாட்டாங்க. எப்படி வந்து மோடியுடைய அலை இந்தியா முழுவதும் வீசிய நேரத்தில் அந்த அம்மா தான் புரட்சித்தில் தான் சொன்னாங்க, லேடியா மோடியா பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதுதான் தொண்டர்கள் எப்பவுமே அந்த போல்ட்னஸ், அந்த கரேஜியஸை தான் தொண்டர்கள் விரும்புவான். இன்னைக்கு சசிகலா அந்த கையில் எடுத்திருக்கணும், நான் அம்மாவுடைய உண்மையான வாரிசு நான் தான் அப்படின்னு சொன்னால் எடப்பாடி கீழே போயிருப்பார். இவங்க எல்லாமே கோடான கோடி பணம், கொள்ளையடித்த பணம். இந்த பணம் இடி, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை வடக்க செய்கிற வேலையை இங்கே செய்கிறான். இப்போ திமுகவை மிரட்டி பார்த்தாங்க. செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கிறாரு, ஒரு சிண்டை ஆயிரம் ரூபா நினச்சாங்க. அவர் சிண்டையில் வரமாட்டார், ஜாமீனில் வரப்போகிறார், முன்னை விட வேகமாக பணியாற்ற போகிறாரு. இங்கே யாரும் திமுக வந்து பயப்படலை, அதிமுகவில் பயந்தவங்கள கூட்டு போவாங்க. ஆனால் இரட்டை இலை மாசில் தான் அவங்கெல்லாம் தலைவர்களாக இருக்காங்களே தவிர இண்டிபெண்ட் பவர் அவங்களுக்கு கிடையாது. வேலுமணியாக இருந்தாலும் சரி, பாண்டியராஜனாக இருந்தாலும் சரி, பாண்டியராஜனுக்கு அதிமுகவுக்கும் சம்மந்தமே இல்லை. விஜயகாந்த் கட்சியிலிருந்து வந்தார், ஆர்எஸ்எஸ் பின்னணியுடையவர். அதனால் யாரை போனாலும் தொண்டர்கள் வந்து இங்கே இந்த முறை நீங்கள் செங்கோட்டையனுடைய பேச்சு கூட அண்மை காலத்தில் அருமையாக பேசியிருக்காரு. திராவிட இயக்கம் இன்னொரு ஐந்தாண்டுகளில் பத்தாண்டுகளில் திமுக அண்ணா திமுக ஒன்றாக இணைய வேண்டிய காலத்தை இங்கே சங்கி கூட்டம் உருவாகிக்கிட்டு இருக்கு. நீங்கள் எம்ஜிஆர் இல்லை, எம்ஜிஆர் கலைஞருடைய பகை, எம்ஜிஆர் அம்மாவுடைய பகை எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் தனிப்பட்ட பகை ஒன்றும் இல்லை, அரசியல் இல்லை, திராவிட இயக்க சித்தாந்தம் தான். அதனால தான் இப்போ வந்து இப்போ யார் வந்து காவி பக்கம் போகிறாங்களோ அவங்க பொதுமக்களுக்கும் தமிழனுக்கு எதிராக மக்கள் கருதுறாங்க. அதிமுக தொண்டன் விழிப்போடு இருக்கான், அந்த அம்மாவுடைய வழியில் நின்று இந்த தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக இருக்கான். அதிமுகவுடைய வாக்கு மதச்சார்பற்ற அணிக்கு போகும். அதே நேரத்தில் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்து இரண்டாவது சுற்றாக அதிமுக எடப்பாடி அணிக்கு தான், ரெட்டலை இருக்கிற அணிக்கு தான் மக்கள் வாக்களிப்பாங்க.
இல்லை, அதை வந்து அவங்க ஒன்றும் பண்ணிட மாட்டாங்களா?
ஒன்றும் பண்ண முடியாது. நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி இரட்டலையே முடக்க முடியாது. முடக்குனால் மிகப்பெரிய கொந்தளிப்பை மோடி சந்திப்பார், பாஜக சந்திக்கும்.
இல்லை, ஆனால் அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க அவங்க தகவல்னா, தினகரன் சவுத் சைடுக்கு தினகரன் ஓபிஎஸ் சசிகலா நமக்கு இருக்காங்க. அப்புறம் மேற்கு மண்டலத்துக்கு வந்து தங்கமணி, எடப்பாடியை ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம், இப்போ தங்கமணி வே வேலுமணி இவங்களை யாரையாவது நம்ம டீல் பேசி கூப்பிட்டுறலான்னு. ஏன்னா இப்போ வரையும் வேலுமணி வெளிப்படையாக என்னை கூப்பிட்டாங்க நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். செல்லூர்ராஜ் பேசுகிற அளவுக்கு நீங்கள் இப்போ செல்லூர்ராஜ், ஆர்பி உதயகுமார், திருப்பரங்குன்றம் திருமங்கலம் உதயகுமார் அவங்களாம் லேகிய வியாபாரி மாதிரி பேசுகிறாரு.
Annamalai
Annamalai யை வந்து கண்ணாமண்ணான்னு பேசிட்டாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளான்னு அண்ணாமலை மாதிரி மிமிக்ரி பண்ணி ரொம்ப அண்ணாமலையை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்க. இத்தனை ஆண்டு காலம் பிஜேபியோட கூட்டணியில் இருந்த அவர்களே இன்னைக்கு இவ்வளவு மோசமாக திமுக காரங்க கூட இப்படி விமர்சிச்சதில்லை, அப்படி பேசுகிறாங்க. ஆனால் வேலுமணி இன்னும் பாஜகவை அண்ணாமலையை விமர்சிக்கலை. அதற்கு பலர் மேற்கு மண்டலம் கவுண்டர் பெல்ட்டு அவ்வளோ சீக்கிரம் இதாக மாட்டாங்க, ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இருக்கலாம். ஆனால் இவங்கெல்லாம் வந்து இப்போ செல்லூர் ராஜை பொறுத்தளவில் ஒரு சாதாரணமான அதிமுகவில் ஒரு தொண்டனாக இருந்து, வட்டச் செயலாளர் இருந்து, பகுதி செயலாளர் இருந்து, மாமன்ற உறுப்பினராக இருந்து, சட்டமன்றத்துக்கு போட்டியிட்டு தோல்வி அடைந்து தொடர்ச்சியாக அரசியல் களத்திலே நிற்கக்கூடியவர். உதயகுமாரை கூட நான் நம்ப முடியாது. ஆனால் செல்லூர் ராஜை பொறுத்தவரை ஒரு அரசியல் ரீதியாக தொடர்ச்சியாக வந்தக்கூடியவர். ஆனால் வேலுமணியை பொறுத்தவரை ஒரு அரசியல் வியாபாரி தான் அவர், ஒரு not politician. அவர் வந்து ஒரு கமர்ஷியலாக அரசியலுக்கு வந்தவர். அதனால் அவர் போனாலும் அங்கே வந்து இரட்டை இலை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரட்டை இலை எங்கே இருக்கோ, அண்ணா கொடி பிடித்த அந்த கட்சி எங்கே இருக்கோ, அந்த தலைமைக்கு பின்னாடி கொங்கு மண்டல மக்கள் நிற்பாங்க, அதில் மாற்றம் இல்லை. அப்படி வருகின்ற பொழுது வேலுமணி இல்லை என்றால் அங்கே ஒரு தங்கமணி வருவார், அங்கே தங்கமணி இல்லை என்றால் ஏதோ ஒரு மணி வருவார். அதிமுகவை பொறுத்தளவில் ஆளுமை என்பது இரட்டை இலையும் எம்ஜிஆருடைய படமும் ஜெயலலிதா அம்மாவுடைய படமும்.
அதனால் இவங்களாம் பிஜேபி போனால் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவாங்கங்கிறீங்க.
அதுதான். பிஜேபிக்கு நீங்கள் எடப்பாடியே போனாலும் ஒன்றும் இருக்க வேண்டாம், இங்கே இருக்க வரைக்கும் தான் கட்சி அப்படியே இருக்குது. இந்த கட்சி இன்னைக்கு நிலைமை என்னன்னு கேட்டால், ஜெயலலிதா அம்மா சொன்னது மாதிரி மோடியா லேடியா அப்படின்னு கேட்டு ஒரு தலைமை இருந்திருந்தால் இன்னைக்கு திமுக நாற்பது சீட்டில் வெற்றி பெற முடியாது.
பாதி இடம் அதிமுக வரும். அது இல்லாதனால அந்த இடத்தை அதிமுக இடத்தையும் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் நிரப்பிக்கிட்டு இருக்கிறார்.
இப்போ பாஜகவோடையும் யார் கூட்டணிங்கிறது இன்னும் பெரிய லெவலில் உறுதியாகலை. வாசன் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடியோடையும் இன்னும் யாருன்னு கன்ஃபார்ம் ஆகலை. அதாவது எஸ்டிபிஐ மட்டும் உறுதியாக இருக்கு.
இது வரைக்கும் எடப்பாடியில் பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட பேசி முடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
தேமுதிகவும் உறுதியாயிருமா?
தேமுதிக உறுதியாயிரும். அதனால் வந்து இது ஒரு மிகப்பெரிய அணியாக, நான் யார் கூட்டணி இல்லைன்னு என்னுடைய கள நிலவரப்படி சொல்கிறேன், அதிமுக இரண்டாவது இடத்துக்கு வரும். அது ஒன்றும் மாற்றமே இல்லை. இரட்டையிலே அவ்வளவு இன்னும் ஒரு இரு வருஷத்துக்கு இரட்டையிலே கீழே தள்ள முடியாது, ரெண்டாவது இடத்துக்கு வரும். சித்தாந்த ரீதியாக மதச்சார்பற்ற கூட்டணியை கட்டமைத்திருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் தலைமையில் மிகப்பெரிய வெற்றியை பெறும். நோட்டாவுக்கு கீழே தான் பாஜக அணி போகுமே தவிர ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இன்னும் யார் வேணாலும் போட்டோம், பாஜக அணியை மக்கள் நிராகரிப்பாங்க. இது வந்து மூட நம்பிக்கையாக சொல்லலை, கள ஆய்வு, மக்கள் நிலை. நான் ஒரு தொடர்ந்து களப்போராளியாக இருக்கிறனால சொல்கிறேன், இந்த நிலவரம் தான் தமிழகத்துடைய நிலவரம். ஓபிஎஸ் தென் மாவட்டத்தில் என்ன டிடிவிக்கு முக்குலத்தோர் மக்கள் முடிவெடுத்தால் தான் முடிவு மக்களுக்கு சாதகமான முடிவாக இருக்கணும்ல. பிஜேபினால தென் மாவட்டத்துக்கு என்ன பயன்? இரட்டைலையை முடக்கணும்.
எய்ம்ஸ் வந்து கொஞ்சம் காலதாமதம், அதாவது தேவையான காலதாமதம் ஆயிருக்குன்னு தமிழிசை சொல்லியிருக்காங்களே, அவசியமான காலதாமதம்.
இது வந்து மக்கள் ஒத்துக்குருவாங்களா? நீங்கள் மதுரை எய்ம்ஸோட தான் அங்கே வடக்கு மாநிலங்களில் ஒரு நாலு எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டம் தொடங்கி வச்சுட்டாங்க.
மேகாலயா இதெல்லாம் வச்சுட்டாங்க.
அதுக்கெல்லாம் ஒன்றிய அரசு நிதி வந்திருக்கிறது. ஆனால் இதுக்கு மட்டும் ஜப்பான் நிதி தரலன்னு சொல்லிட்டு இருக்கிறத தமிழிசை வந்து எப்படி இது என்ன தேவை?
அது ஒரு தேவையான காலதாமதம்னு தமிழ்.
என்ன இந்த காலதாமதத்துக்கு தேவை என்னன்னு சொல்லுங்க. என்ன தேவை? ஜப்பான்கிட்ட கையேந்தி நிற்கிறீங்க, மற்றவங்களாம் ஒன்றிய அரசு நிதியை கொடுக்குறீங்க, இதானே உண்மை. இது மக்களுக்கு தெரியாதா? அதனால் மக்களை வந்து மூட கூடர்கள் குருடர்கள் மாதிரி நினைக்கக்கூடாது. தெளிவாக மக்கள் இருக்காங்க. அதனால் எவ்வளோ பெரிய தனிநபருக்கு பின்னாடி மக்கள் சக்தி திரளாது. அது சசிகலாவாக இருந்தாலும் டிடிவியாக இருந்தாலும் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கணும். இப்போ நடப்பது இந்தியாவில் மிகப்பெரிய போர், சித்தாந்த போர், ஜனநாயகத்துக்கு சவாலான போர், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான போர். இதில் தப்பி தவறி மோடி வெற்றி பெற்றால் நீங்களால் அடுத்து பேட்டியை கொடுக்க முடியாது. கருத்து சுதந்திரம் இருக்காது, அரசியலமைப்பு சட்டம் இருக்காது, இந்த நாட்டில் மாநிலம் ஒன்றே இருக்காது. யார் முதலமைச்சர்ன்ற பேச்சுக்கு இடம் இல்லை. அதனால் மிகப்பெரிய ஒரு சவாலான காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். இதை மக்களுக்கு தெளிவாக தெரியுது. அப்போ தெரியும் போது இந்த சர்வதிகாரிகளுக்கு பின்னாடி, இந்த நாட்டை சுடுகாடாக்குகிற மோடிக்கு பின்னாடி இவங்க போனால் மக்கள் எப்படி ஏற்றுக்குருவாங்க? அதனால் இப்போ சித்தாந்த போர், இந்த சித்தாந்த போரில் திராவிட இயக்கத்தை கட்டமைக்கக்கூடிய நம்முடைய ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னாடி தான் மக்கள் நிற்பாங்க.
அதனால வந்து அதிமுக பாஜக கூட்டணிலாம் ஒரு இஷ்யூவே இல்லைங்கிறீங்க.
இஷ்யூவே கிடையாது. கண்ணை மூடிக்கிட்டு மக்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சித்தாந்த போருக்கு கடந்து போக வேண்டும். திமுக கூட்டணி ஆதரிக்க வேண்டும். மோடி எதிர்க்கக்கூடியவர் யார்?
இன்னைக்கு எடப்பாடி எதிர்த்தா மக்கள் யோசிச்சிருப்பான். சிறுபான்மை மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அவங்க மேலே, பட்டியலின மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை எடப்பாடி மேலே. வெளியேற்றேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் வெளியேறி இதுவரைக்கும் மோடி விமர்சனம் பண்ணலை. நீங்கள் அவங்க குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்களே, இப்போ அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு, நான் கூட்டணியில் இருந்தேன். கூட்டணியில் இருந்தால் கொள்கையை காவு கொடுத்து விடலாமா? மக்கள் அழிவதை ஏற்றுக்கொள்ளலாமா? அந்த காரணம் மக்கள் ஒத்துக்கிறல. இப்போ அவர் குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாலும் எதிர்ப்பேன்னு சொல்லலை. அதனால் கடுமையான எதிர்ப்பு இருக்க வேண்டும். சித்தாந்த ரீதியாக ஆர்எஸ்எஸ்க்கு எதிர்ப்பை தான் மக்கள் விரும்புகிறார்கள், வாக்காளர் விரும்புகிறார்கள், இளைஞர்கள் விரும்புகிறார்கள், மாணவர்கள் விரும்புகிறார்கள். அப்படி விரும்புகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்கு.
கண்டிப்பாக. அப்போ இவங்களுடைய சோசியல் இன்ஜினியரிங் எல்லாம் டெல்லியில் அசிங்கமாக தான் போகும், அவமானப்பட தான் போகிறார்.
மிகப்பெரிய கேவலம். வடக்கே எப்படி இருந்தாலும் இந்தியா கூட்டணி வெல்லும் என்று நம்புகிறேன். ஆனால் தமிழ்நாட்டு கலவரம், நம்முடைய நிலவரம், கேரளா நிலவரத்தை பார்க்கின்ற பொழுது கேரளாவிலும் தமிழகத்திலும் ஒரு சீட்டு கூட டெபாசிட் கூட வாங்க முடியாது பிஜேபி கூட்டணி.
இன்றைய தென் தமிழ்நாட்டின் நிலை, திராவிட இயக்கம், திமுக, அதிமுக கூட்டணி கட்சி நிலவரங்கள், சாதி சங்கங்களை எப்படி பாஜக பயன்படுத்த பார்க்குது, அது தமிழ்நாட்டில் எடுபடுமா போன்ற பல்வேறு கேள்விகளுடன் இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இன்றைய கள நிலவரம் எப்படி போக போகிறது என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாக உங்கள் கருத்துக்களை முன் வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.